இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படக்குழு வந்து வாரிசு படத்தோட விளம்பரத்தை ரொம்பவே ஒரு வித்தியாசமான முறையில் வந்து செய்யறதுக்கு படக்குழு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரொம்ப தூரம் செல்ற ஒரு ரயிலில் தளபதி விஜயோட பிரம்மாண்ட புகைப்படத்தை வந்து பொறிக்கப்பட்டு அதன் மூலமாக வாரிசு படத்துக்கு வந்து விளம்பரம் செய்ய போறதா வந்து சொல்லப்படுது. இது வந்து ஆல்ரெடி கபாலி படத்தில் ஃப்ளைட்டில் வந்து ரஜினிகாந்தோட முகம் வந்து பொறிக்கப்பட்டு அதன் மூலமாக கபாலி படத்துக்கு வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு விளம்பரத்தை வந்து செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து தளபதி விஜய்க்கு வந்து ரயில் மற்றும் ஃப்ளைட்ல வந்து தளபதி விஜயோட புகைப்படம் வந்து பொறிக்கப்பட போறதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாசம் வந்து வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா வந்து நடக்க போகுது. இந்த வெளியீட்டு விழா வந்து அஞ்சு கோடி செலவுல வந்து செய்ய வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்தோட சாதனையை முறியடிக்க வந்து தளபதி விஜய் வந்து அதிகமான முயற்சியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான தகவல் தாங்க வெளியாக இருக்கு. இந்த நியூஸ் தளபதி விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.